திண்டுக்கல் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கயிலை ராஜனை ஆதரித்து சீமான் பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். அதன் காட்சிகளை பார்க்கலாம்.
அண்ணாமலை எங்கே போனார்? ஆடு மேய்க்க போயிட்டார். அப்படியே அப்படியே அவர் தமிழீழத்திற்கும் ஒரு ஆர்டிஐ போட்டார்னா, இலங்கைக்கு கொடுத்த கச்சத்தீவை திருப்பி எடுக்கிற வலு இருக்கிற நீங்க, அதிகாரம் இருக்கிற நீங்க, இலங்கையை ரெண்டா பிரிச்சு தமிழீழத்தை எங்களுக்கு பெற்றுத்தர முடியாதா? முடியும்ல. அவ்வளவு அக்கறை என் இனத்தின் மீது உங்களுக்கு இருந்தால் இதையும் செய்யலாம்ல. இந்த நாடகத்துக்கு ஏமாறுகிற ஏமாளிகளோ கோமாளிகளோ அல்ல தமிழ் மக்கள் என்பதை நாம் இந்த தேர்தலிலே நிரூபிக்க வேண்டும். பாரதிய ஜனதா மட்டுமல்ல, பாரதிய ஜனதாவோடு எவன் சேர்ந்தாலும் என் இனத்தின் எதிரிதான், எங்கள் பகைவன் தான் என்று. அன்பு மக்களே, காங்கிரஸ் நமக்கு அரை நூற்றாண்டு கால பகை. ஆனால் பாரதிய ஜனதா மூவாயிரம் ஆண்டுகள் பகை. இதை நல்லா கவனிச்சுக்கணும். நம் பரம்பரை பகை, பரம்பரை பகை. ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதாவை எதிர்ப்பது என்பது தமிழன் ஒவ்வொருத்தருடைய மரபணுவில் ஓடி இருக்குது. அவன் எதற்காகவும் நிற்க மாட்டான் காங்கிரஸ், இந்த பிஜேபி. நீ இந்த பார் விஷ செடியை உன் நிலத்தில் முளைக்க விட்டுறாத. அவன் நம் நிலத்தை நஞ்சாக்குற பார்த்தீனிய செடி, சீம கருவேல மரம், அதையாவது வெட்டி அடுப்பறிக்கலாம். இவங்களை எதையும் செய்ய முடியாது. இந்த நாட்டுக்குள் அவர்களை நுழைய விட்டா வெள்ளக்காரனையாவது போராடி விரட்டுவதற்கான சுதந்திரத்தை, ஒரு ஜனநாயகத்தை வைத்திருந்தார் நம்முடைய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள் கூறுகிற போது, வெள்ளைக்காரர்கள் நம்மளை அடிமைப்படுத்தி ஆண்டார்கள், ஆனால் அவர்களை எதிர்த்து போராடுகிற போராடுகிற ஒரு ஜனநாயகத்தையாவது வைத்திருந்தார்கள். அந்த உரிமையாவது நமக்கு தந்தார்கள். என் அன்பு தம்பி தங்கைகளே, அடிமை இந்தியாவில் ஒரு காந்தி பிறந்து போராட முடிந்தது. அடிமை இந்தியாவில் ஒரு சுதா சுபாஷ் சந்திர போஸ் பிறந்து ஒரு ராணுவம் கட்ட முடிந்தது வெள்ளைக்காரனை எதிர்த்து. அடிமை இந்தியாவில் பகத்சிங்கும் ராஜகுருவும் சுகதேவும் போராட முடிந்தது. அடிமை இந்தியாவில் நமது பாட்டன் முப்பாட்டன்கள் தீரன் சின்னமலை, பூலித்தேவன், மருதுபாண்டியர், வெள்ளையத்தேவன், அழகுமுத்துக்கோன், சுந்தரலிங்கனார், வன்னிக்காலடி எத்தனையோ பேர் நம்ம போராட முடிஞ்சது. பெரும்பிடுகு இப்பண்டார வன்னியன் நம்ம முன்னோர்கள் பாட்டனார்கள் எத்தனையோ பேர் போராட முடிஞ்சது. ஆனால் விடுதலை பெற்ற இந்தியாவில் சுதந்திரம் போராட்டம் என்கிற எண்ணம் இருந்தால் நீ கருவிலே கலைத்து அழிக்கப்படுவாய் என்பதை புரிந்து கொள். இவர்கள் வெள்ளைக்காரனை விட பேராபத்தானவர்கள். உரிமையை பறிப்பார்கள். அது என் உரிமை, திரும்ப கொடு என்று போராடினால் தேச துரோகி என்ற பட்டத்தை கட்டி நம்மளை அடக்கி ஒடுக்கி அழிப்பார்கள். இது நடந்திருக்கிறது, நடந்து கொண்டும் இருக்கிறது. இவர்கள் அந்த அந்த போராடுவதற்கான உரிமையும் தரமாட்டார்கள். உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த திராவிட இந்த இந்திய கட்சி கும்பல்கள் செய்தது மாற்றுத்திறனாளிகள், மதிப்புமிக்க பெருமக்களே, என் அருமை தாய் தமிழ் சொந்தங்களே, என்னிலும் இளைய தம்பி தங்கைகளே, மாற்றுத்திறனாளிகள், பார்வையற்றவர்கள், நடக்கும் திறனற்றவர்கள், கேட்கும் திறனற்றவர்கள்.
திண்டுக்கல் நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை ஆதரித்து சீமான் பரப்புரையில் ஈடுபட்ட காட்சிகளை பார்த்தோம்.